அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏக வல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி ப. கருப்பையா அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக கூடியிருக்கிற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில, மாவட்ட, மாநகர பொறுப்பாளர்களே, ஜமாத்தார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே ப. கருப்பையா அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்களிடத்திலே வைத்து அறிவுமான உங்களிடத்திலே என்னுடைய சில கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கிறது. ஆட்சி அமைப்பதற்கு முன்னால் நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், விலைவாசியை இறக்குவோம், பெண்களுக்கு 1000 ரூபாய் ஈட்டுத்தொகை தருவோம், எந்த பழைய திட்டங்களையும் கைவிட மாட்டோம் என்றெல்லாம் வாக்குறுதி அளித்தார்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் ஏழை எளிய மக்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக மலிவு விலை உணவு கூடங்களை அமைத்தார்கள். இந்த உணவு கூடங்களை பார்த்து தமிழ்நாட்டிலே இருந்து அல்ல, இன்ன பிற மாநிலங்களிலே இருந்து பார்த்து இதனுடைய மேம்பாட்டை ஏழை எளிய மக்களுக்கு இது எவ்வாறு பணியாற்றுகிறது என்பதை தெரிந்து அவரவர்களுடைய மாநிலங்களில் சென்று அவரவர்கள் அவரவர்களுக்குரிய பெயரை வைத்து அதை நடைமுறைப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த ஏழை எளிய மக்கள் உணவு உண்கின்ற அந்த திட்டம் பைய பைய ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டு அது சில இடங்களிலே மட்டும் காட்சி பொருளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏழை பெண்கள் திருமணத்திற்காகவாவது பொன்னை பார்க்க வேண்டும், பொன்னாய் அணிய வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கிற விலைவாசிகள் 52,000த்திற்கு மேல் ஒரு பவுன் ஆகிய இந்த சூழ்நிலையில அதை அணிவிக்க முடியாது என்பதாலே தாலிக்கு பொன் என்கிற திட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆரம்பித்து அதை எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து சிறப்போடு செய்தார்கள். ஆனால் அது மக்கள் மத்தியில இருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல திட்டங்கள் மறக்கடிக்கப்பட்டு புதிய பெயராலே அறிவிக்கிறார்கள். பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் 2021 சொன்னவர்கள் 22 கூட செய்யவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி என்கிற அந்த நாசகார சக்தியில இருந்து விடுபட்டு வெளியே வந்த பிறகு தொடர்ந்து சட்டமன்றத்திலே அவர் எழுப்பிய காரணத்தாலே அந்த திட்டத்தை கூட எல்லா பெண்களுக்கும் என்பதை மாற்றி தகுதியான பெண்களுக்கு என்று அதை மாற்றம் செய்து அரைகுறையாக இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அடமானம் வைத்திருப்பவருடைய நகையெல்லாம் திருப்பி தரப்படும், வட்டியல்ல அசலே கட்ட வேண்டாம் என்றெல்லாம் கிராமப்புறங்களில் சொன்னார்களா இல்லையா?
அதை செயல்படுத்தினார்களா? அதிலேயும் தகுதி பார்த்தார்கள், தரம் பார்த்தார்கள். இப்படி ஒவ்வொன்றும் சொல்லியதை செய்யாமல், அது மட்டுமல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்சார கட்டணத்தை குறைப்போம், மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கட்டணம் கட்டுகின்ற மாதிரி செய்வோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு 500 ரூபாய் மின்சார கட்டணம் செலுத்தியவர்கள் 1500 ரூபாய் மின்சார கட்டணத்தை செலுத்துகிற சூழ்நிலைக்கு தள்ளியிருக்கிறார்கள். அதுபோல் வீட்டு வரி, அதுபோல் இன்ன பிற செயல்களை எல்லாம் இவர்கள் எதிர்கட்சியாக இருந்தால் திறம்பட பேசுவார்கள், செயல்படுவார்கள். ஆளுங்கட்சியாக வந்தால் மக்களிடத்திலே கொள்ளையடிப்பதிலே மட்டும்தான் கவனம் செலுத்துவார்கள். ஆட்சியாளர்களாக அவர்கள் அதை செய்கிறார்கள். இன்றைக்கு நகரமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதை, சுரண்டுவதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். காவல் நிலையங்களில் கட்ட பஞ்சாயத்துகளை திமுக காரர்கள் அமர்ந்து செய்வதை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்கே பெருவாரியான முஸ்லீம்கள் இருக்கிறீர்கள். பெருநாள் தொழுகை என்பது எதர்? கூட்டாக தொழுவதுதான் பெருநாள் தொழுகை. ஆனால் காலம் காலமாக சிறை கூடங்களிலே பெருநாள் தொழுகை அனுமதித்தவர்கள் இந்த வருடம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய மகன் என்று சொல்லுகிறாரே ஸ்டாலின், அவருடைய ஆட்சியிலே பெருநாள் தொழுகை தொழுவதற்கு அனுமதி இல்லை. முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாட்டை கூட தடுத்து நிறுத்தீர்களே, முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாட்டிலே கை வைத்திருக்கிறீர்களே. இன்றைக்கு பிஜேபி காரன் எதை செய்கிறானோ அதை நீங்கள் மறைமுகமாக செய்கிறீர்கள். ஆகவேதான் நீங்கள் அவர்களோடு அவர்களை பேசுகிறீர்கள், ஏசுகிறீர்கள், அவர்களை விமர்சிக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய ஊழலை காப்ப வேண்டும் என்பதற்காக, ஊழலை மறைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் மறைமுகமாக நேசத்திலே இருக்கிறீர்கள் என்பதை மறுக்க முடியுமா? நான் எடப்பாடியாரை சந்தித்து பேசுகிற நேரத்தில் எடப்பாடியார் ஒன்றை சொன்னார்.
என்ன, நான் முதலமைச்சரை பார்ப்பதாக இருந்தால் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சரை பார்ப்பதாக இருந்தால் 2-2.5 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் தம்பி உதயநிதி 2 மணி நேரத்திலே அவரிடத்திலே அப்பாயின்மெண்ட் வாங்குகிறார், போய் பார்க்கிறார், அவர்களுக்கு வேண்டியதை செய்துவிட்டு வருகிறார்கள். இங்கே அவர்களை அழைக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? மோடி அவர்கள் கடந்த முறை வருகிற நேரத்திலே கோ பேக் மோடி என்று கருப்பு கொடியை காட்டியவர்கள் இப்பொழுது வெள்ளை கொடி காட்டி அவரை வரவேற்று வரவேற்று இளைஞரணியினுடைய அந்த விளையாட்டு நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். பிஜேபி ஆளுகிற மத்திய பிரதேசத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார், முதலமைச்சர் தான் நிறைவு செய்கிறார். ஆனால் இங்கே இவர்கள் போய் மோடியை அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்து அவருக்கு முன்னால் புலகாங்கிதம் அடைகிறார்கள். அப்படி என்றால் அது மட்டுமல்ல, நாம் போராடி போராடி பெற்றோமே நம்முடைய இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீட்டை 69 விழுக்காடு என்று மாற்றியது செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதனாலேதான் இன்றைக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயா வீரமணி அவர்கள் சமூக நீதி காத்த வீராங்கனை என்கிற பட்டத்தை தந்தார். அந்த 69 இடத்திற்கு இன்றைக்கு அது கேள்விக்குறியாக மாறுகிறது என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்றைக்கு அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்குத்தான் தேசிய கல்விக் கொள்கை என்று அறிவித்திருக்கிறார்கள். இங்கே திமுக ஆட்சி என்ன சொன்னது? நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்க மாட்டோம், அதற்காக திராவிட கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவோம் என்று ஒரு குழு அமைத்தார்கள். அந்த குழுவிலே இருந்த கல்வியாளர் ஜவஹர் பாபு அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வருகிறார். என்ன சொல்லுகிறார்? இதைத்தான் அவர்கள் வேறு ஒரு பேரிலே செய்ய நினைக்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி வெளியே வருகிறார். இன்னைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் வருகிறார், தமிழ்நாட்டிலே வந்து சொல்கிறார், இந்தியாவிலேயே தேசிய கல்விக் கொள்கையை இன்றைக்கு திறம்பட செய்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்று இன்றைக்கு சொல்லுகிற ஒரு சூழ்நிலையை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்றை சொல்லுகிறார்கள், மற்றொன்றை செய்கிறார்கள். இப்பொழுது 2024-25 மத்திய ஒன்றிய அரசின் அரசோடு தமிழக அரசு ஒப்பந்தம் கையெழுத்தாயிட்டிருக்கிறது. எதை? அவர்களுடைய கல்விக் கொள்கையை ஏற்று நடத்துவதற்கு இவர்கள் கையெழுத்திட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இடஒதுக்கீட்டை மறக்கடித்து விடுவார்கள். அதற்கு ஒரு காரணம் சொல்லுவார்கள். அதையும் அழகிய தமிழிலே பண்ணி பண்ணி பேசுவார்கள். அன்பு சகோதரிகளே, அன்பு சகோதரர்களே, வரகனேரியிலே நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இஸ்லாமிய சொந்தங்களே, ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 2002 என்ன நடந்தது? குஜராத்தில் இனப்படுகொலையை சண்டாளன் மோடியும் அயோக்கியன் அமித்ஷாவும் செய்தார்களா? அந்த செய்த நேரத்தில் ஒன்றிய ஆட்சியாளராக இருந்த வாஜ்பாய் கூட இது அரசு தர்மம் இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த நேரத்தில் கலைப்பதற்கு கூட அவர் துணிந்தார். ஆனால் இன்றைக்கு பாரத ரத்னா விருதை பெற்றிருக்கிறாரே, இந்த நாட்டின் ஆபக்கேட்டுக்கும் இறையாண்மைக்கும் கேள்விக்குறியாக இருந்த சண்டாளன் அத்வானி, அந்த அத்வானி தான் அதை தடுத்து நிறுத்துகிறார். அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி, அவருடைய தலைவர் அங்கே பிஜேபியோடு கூட்டணியிலே மந்திரிகளாக இருக்கிறார்கள். இங்கே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள், கலைஞர் அவர்களே, அங்கே முஸ்லிம்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? கூட்டணியில் இருக்கிறீர்களே, கூட்டணியில் இருந்து வெளியே வந்து விடுவீர்களா என்று கேட்ட நேரத்தில் தலைவர் சொல்லுகிறார், அங்கே அது வேறு மாநிலத்தில் நடக்கிறது, இது வேறு மாநிலம், ஒரு மாநில பிரச்சனையிலே நாம் எப்படி தலையிடுவது என்று அவர் கேட்கிறார். கேளுங்கள், முஸ்லிம்களை கொன்றால், முஸ்லிம் பெண்களை கற்பழித்தால், முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை அழித்தால், முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றினால், கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார், அது வேறு மாநிலத்தில் நடக்கிறது என்று நான் கேட்கிறேன். நீங்கள் திராணியுள்ள ஒரு தமிழாக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? அங்கே முஸ்லிம்களை கொல்லுவது உங்கள் ஆட்சியிலே, அதனால் இந்த அமைச்சரவையில இருந்து நாங்கள் வெளியே வருகிறோம் என்று சொல்லி இருந்தால் அங்கே ஆட்சி கலைக்கப்பட்டிருக்குமா இல்லையா? அதை செய்தீர்களா? ஆனால் நீங்கள் முஸ்லிம்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லி வருகிறீர்கள். எப்படி பாதுகாவலர்கள்? ரெண்டு பேர் பிடித்துக் கொள்வீர்கள், அவன் கத்தியால் குத்துவார். அப்பொழுது நான் தானே உன்னை பிடித்துக் கொண்டேன், நீ கீழே விழாமல் உன்னை தாங்கிக் கொண்டேனே என்று சொல்லுவீர்களா? அங்கே பல்கிஸ் பானு என்கிற பெண் கற்பழிக்கப்பட்டாலே அவருடைய குழந்தை அடித்துக் கொல்லப்பட்டது. அவளோடு வந்த 9 பேர் கொல்லப்பட்டார்களே, கர்ப்பிணி பெண் நிர்வாணப்படுத்தப்பட்டாரே, நிர்வாணப்படுத்தி 6 பேர் கற்பழித்தார்களே, அவைகள் நடந்துதான் நீங்கள் கூட்டணியிலே இருக்கும் பொழுதுதானே. அந்த நேரத்தில் மரியாதைக்குரிய மாமா வைகோ அவர்கள் கோத்ரா சம்பவத்தை பார்த்துவிட்டு குஜராத்திலே கலவர பகுதிகளை பார்க்க செல்கிறார். எப்படி பாராளுமன்ற தூதுக்குழுவின் போகிறார். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், என்ன சொல்லுகிறீர்கள் வைகோ, இங்கே முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், முஸ்லிம்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், முஸ்லிம்கள் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கிறது, என்ன சொல்லுகிறீர்கள் வைகோ என்று கேட்கும்போது மரியாதைக்குரிய வைகோ என்ன சொன்னார் தெரியுமா? இந்திரா காந்தி கொன்றவுடனே காங்கிரஸ்காரர்கள் சீக்கியர்களை கொன்றார்களே, அது உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று எதிர்கேள்வி கேட்டார். அப்படி என்றால் இங்கே கொன்றதும் சரிதான் என்று சொன்னார். அவருடைய மகன்தான் இங்கே தீப்பெட்டி சின்னத்தில் நிற்கிறார். அந்த தீப்பெட்டி எதற்காக? முஸ்லிம்களே உங்களை எரிப்பதற்காகவா? முஸ்லிம்களே உங்கள் சொத்துக்களை கொளுத்துவதற்காகவா? முஸ்லிம் தாய்மார்களே உங்களை கற்பழித்து எரிப்பதற்காகவா என்பதை தீர்மானியுங்கள். ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. இரட்டை இலைக்கு வாக்களித்து இவர்களை நீங்கள் மாற்றி அமைத்தால் தான் இவர்களுக்கு புத்தி வரும். முஸ்லிம்கள் ஒன்றும் அவர்கள் சோழங்கிகள் அல்ல. நீங்கள் செய்வதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் அல்ல. நாம் எதை செய்தால் முஸ்லிம்கள் நமக்குத்தான் ஓட்டு போடுவார்கள். பாருங்கள், 1000 விளக்கு தொகுதி முஸ்லிம்கள் அதிகம் வாழ்கிற தொகுதி. அங்கே ஜெயிப்பது யார்? முஸ்லிம் அல்ல. திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் இருக்கிறார்கள். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி முஸ்லிம் தொகுதி, பாதுகாப்பான தொகுதி என்று உதயநிதியை நிறுத்துகிறார்கள். இப்படி நீங்கள் பட்டியல் போட்டால் முஸ்லிம் தொகுதிகளை எல்லாம் இவர்கள் கபலீகரம் செய்வார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு குடும்ப ஆட்சியாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே நேரு அவர்கள் இந்த சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு சிற்றரசனாக இருக்கிறார். அவருடைய மகன் பெரம்பலூருடைய இருக்கிறார். அப்படி என்றால் இவர் பெரம்பலூருடைய மகன் இருப்பார், துரைமுருகனுடைய மகன் அங்கே வேலூரில் இருப்பார். அப்படி 5 அமைச்சர்களுடைய மக்கள் 5 வாரிசுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். உழைப்பவனுக்கு இங்கே இடமில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலே பார்த்தால் அடையாளம் தெரியாதவர்கள், முகவரி இல்லாதவர்கள். ஏன் எடப்பாடி கூட ஒரு சாமானியன் தானே, ஒரு சாமானியனை முதலமைச்சராக்குகிற திராணியும் தெம்போ அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு இருக்கிறது. இங்கே உழைத்துக் கொண்டிருக்கிற நேருவால் முதலமைச்சராக முடியுமா? அல்லது துரைமுருகனால் முடியுமா? துரைமுருகன் சொல்லுகிறார், உதயநிதி அல்ல, இன்பநிதிக்காகவும் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். மானங்கெட்டவர்களே, தமிழர் என்று சொல்லாதீர்கள், தமிழர் என்று சொல்லாதீர்கள். நீங்கள் தரம் கெட்டவர்கள். காசு சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மானத்தை மரியாதையை அடகு வைக்காதீர்கள். ஆகவேதான் தன்மானம் உள்ளவர்களே, எப்படி எம்ஜிஆர் தன்மானத்தோடு கட்சியை ஆரம்பித்து மக்களிடத்திலே, ஏழை எளிய மக்களிடத்திலே, வலிய மக்களிடத்திலே கொண்டு போய் சாமானிய மக்களை, ஒரு அடையாளம் தெரியாதவனை அங்கே அவர் உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்கள் தந்தார்களே, அதை நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டும், யோசிக்க வேண்டும். ஆகவேதான் கருப்பையாவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். தொடர்ந்து இந்த தொகுதியில சாமானிய மக்கள், இன்றைக்கு கிழக்கு தொகுதி கூட முஸ்லிம்கள் அதிகமான தொகுதி, ஆனால் நேரு அவருக்கு பாதுகாப்பான தொகுதியாக முஸ்லிம்கள் எனக்கு அடிமையாக இருப்பார்கள், கூட இருப்பவர்களிடத்திலே ஒன்னோ ரெண்டோ கொடுத்தால் வாலாட்டுவார்கள் என்று சொல்லி கொடுத்துவிட்டு அவர் இங்கே நின்று தொடர்ந்து வெற்றி பெறுகிறார். ஆனால் இங்கே கடந்த முறை அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவைகளில் அமைச்சராக இருந்த மரியம் பிச்சை அவர்கள் இவரை தோற்கடித்தார். அதுபோல் இன்னொரு மரியம் பிச்சையை வருங்காலத்திலே நாம் உருவாக்குவோம். அதன் மூலமாக இவர்களுக்கு நாம் அடையாளப்படுத்துவோம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.